Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையுமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இரண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். பிரியமானவர்களை, மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவனா. இன்றைக்கும் நாம் எதை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறோம்? நம்முடைய கல்வி தகுதியை வைத்து மேன்மை பாராட்டுகிறோமா? இல்லை என்று சொன்னால் நம் வேலைகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறோமா? நாம் வாங்குகிற சம்பளத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறோமா? இல்லை என்றால் நம்முடைய நிலம், நம்முடைய பங்களா, நம்முடைய கார், நான் இத்தனை கார் வைத்துக் கொண்டிருக்கிறேன், நான் இவ்வளவு பெரிய பங்களாவிற்கு நான் சொந்தக்காரன் என்று சொல்லி நாம் எதை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறோம்? பிரியமானவர்களை, வேதம் அழகாக சொல்லுகிறது, மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவனா. பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு எதிரான ஒரு காரியம் என்ன தெரியுமா? நம்முடைய பெருமை. தேவன் அதை மிகவும் வெறுக்கிறார். பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து வருகிறார். பாருங்களேன், இன்னும் கூட சங்கீதம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். பிரியமானவர்களே, ரதங்களை குறித்து மேன்மை பாராட்டினவர்கள் எல்லாரும் விழுந்து போனார்கள் பாருங்களேன். ஆனால் எவன் ஒருவன் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுகிறானோ அவன் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறான். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நமக்கு மேன்மை பாராட்டுவதற்கு எதுவுமே இல்லை என்கிற சூழ்நிலையில் நாம் இருக்கலாம். எனக்கு மேன்மை பாராட்டுவதற்கு என்னிடத்தில் கல்வி கிடையாது, என்னிடத்தில் திறமை கிடையாது, என்னிடத்தில் எந்த ஒரு டேலண்ட்டுமே கிடையாது, அழகு கிடையாது, சொத்து கிடையாது, பங்களா கிடையாது, என்னிடத்துல மேன்மை பாராட்டுவதற்கு என்னிடத்துல கார் கிடையாது, என்று எதுவுமே கிடையாது. ஆனால் நான் மேன்மை பாராட்டுவதற்கு என்னிடத்தில் ஒன்று உண்டு, என் தேவனாகிய கிறிஸ்து. அவர் எனக்கு கொடுத்த ரட்சிப்பை குறித்து நான் மேன்மை பாராட்டுவேன். பிரியமானவர்களை, நம்மை விட்டு யாராலையும் எடுக்க கூட முடியாத சொத்து என்பதை நம் இயேசு கிறிஸ்து தான். நம்மை விட்டு யாராலும் எடுக்க கூட முடியாத ஒரு பங்கு என்று சொன்னால் அது இயேசுவே தான். பாருங்க, நம்மகிட்ட இருக்கிற சொத்து கூட அநேகர் என்ன செஞ்சிடலாம், துரோகத்தினால அபகரிச்சுட்டு போயிடலாம், நம்மளை விட்டு எடுத்துட்டு போயிடலாம். ஆனா நம்மள இருக்கிற இயேசு கிறிஸ்துவை யாராலையும் எடுக்க முடியாது. சிலர் அவங்க கிட்ட இருக்கிற காரியங்களை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டு இருக்கலாம். என்கிட்ட அது இருக்கு, என்கிட்ட இது இருக்கு, என்கிட்ட இவ்வளவு பவர் இருக்கு, நான் அதிகாரத்துல இருக்கிறேன், நான் ஒரு வார்த்தை சொன்னா போதும் இப்படி நடக்கும், நான் ஒரு சொடக்கு போட்டா போதும் இப்படி நடக்கும், நான் சொன்னது சொன்னபடியே தான் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அநேகர் பேசுகிற இடத்தில் இருக்கலாம். ஆனால் நமக்கு ஒரு மேன்மை உண்டு.
நம்முடைய மேன்மை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. பாருங்களேன், நமக்காக அவர் சிலுவை வெற்றி சிறந்திருக்கிறார். அவர் ஒரு ஜெய கிறிஸ்து. அவர் யெகோவா நிசியாக இருக்கிறார். அவர் ஜெய கொடியை நமக்காக ஏற்றுகிறவராக இருக்கிறார். அவருடைய பாதையில் ஜெயம்தான். அவர் நம்மளை தோல்வியின் பாதையில் நடத்துகிற தேவன் அல்ல. ஆகையினால் நாம் அவரை குறித்து மேன்மை பாராட்டலாம். பாருங்களேன், கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்கள் இடறி விழுவதே இல்லை. பிரியமானவர்களே, ரதங்களை குறித்து மேன்மை பாராட்டினவர்கள் தான் இடறி விழுந்தார்கள். ஆனால் தேவனை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறார்களாம். நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். பிரியமானவர்களே, சிறுமைப்பட்ட நம்முடைய தாழ்மையில, நம்முடைய ஏழ்மை நிலையில, வருத்தத்துல இருக்கிற நம்மை தேவன் எப்படி ரட்சிக்கிறார் என்று பார்ப்போமா? சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீர், மேட்டிமையான கண்களை தாழ்த்துவீர். பிரியமானவர்களை, மேட்டிமையாக நமக்கு விரோதமாக இருக்கிற சத்ருவை கர்த்தர் தாழ்த்தி போடுகிறாராம், தாழ்த்துகிறாராம். சிறுமைப்பட்ட ஜனமாகிய நம்மையோ அவர் ரட்சிக்கிறாராம். பாருங்களேன் பிரியமானவர்களை, உள்ளவைகளை அவமாக்கும்படி தேவன் இல்லாதவர்களை தெரிந்து கொண்டார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியமான உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டார். பிரியமானவர்களே, அதனால மேன்மை பாராட்டுதலுக்கு உரியவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்மிடம் இருக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கும் பொழுது நாம் அவரை குறித்து மாத்திரம்தான் நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். பாருங்களேன், வேற எந்த ஒரு காரியத்தையும் நாம் அவரை தாண்டி நாம் மேன்மை பாராட்டும் பொழுது அது விக்கிரக ஆராதனையாக மாறிவிடுகிறது. பிரியமானவர்களே, அவருடைய நாமத்திற்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நாம் அவருக்கு மாத்திரம்தான் செலுத்த வேண்டும். அவரை உயர்த்த வேண்டிய நேரத்தில் நாம் அவரை மாத்திரம்தான் நம்ம உயர்த்தி கனப்படுத்த வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும். அதை வேறொரு காரியத்துக்கு, நம்முடைய சொந்த உழைப்பிற்கு, நாம் செய்கின்ற காரியத்துக்கு, நம்முடைய ஆஹ் சொத்துக்களுக்கு நாம் அதை செலுத்துகின்றோம் என்று சொன்னால் தேவன் அதை அருவருத்து அதை விக்கிரக ஆராதனையாக அவர் கருதுகிறார். பிரியமானவர்களே, ஆகையினால நாம் மேன்மை பாராட்டுகிறோம் என்று சொன்னால் அது கர்த்தரை குறித்து மாத்திரம்தான் இருக்க வேண்டும். அதையும் தாண்டி வர எந்த ஒரு காரியத்துல கூட நமக்கு என்ன வந்துடக்கூடாது, ஒரு மேன்மையான எண்ணம் வந்துடக்கூடாது. உங்களுடைய பிள்ளைகள் அவங்களுடைய வாழ்க்கையில நலமா இருக்கிறாங்க, அவங்க ஒருவேளை ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்ல அவங்க பாஸ் பண்ணிட்டாங்கன்னா கூட நீங்க அந்த மேன்மையை நீங்க கர்த்தருக்கு தான் நீங்க செலுத்தணும். பெரிய உயர்வான அஹ் ஸ்தானங்கள்ல அவங்க பிள்ளைங்க ஏறி இருக்கும் பொழுது, அவங்க பெரிய வேலையில இருக்கும் பொழுது நீங்க அந்த மேன்மைய, அந்த வேலை நிமித்தம் வருகிற அந்த மேன்மையை நீங்க யாருக்கு தான் செலுத்தணும்? கர்த்தருக்கு மாத்திரம்தான் செலுத்தணும்.
ஏனென்றால் அந்த வேலை உங்க பிள்ளைகளுக்கு கொடுத்ததும் தேவன்தான். அந்த வேலைகளை செய்கிறதற்கு அவர்களுக்கு பலனை கொடுப்பதும் ஈவாய் கொடுப்பதும் யாருதான்? கர்த்தர் தான். ஆகையினால மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டு கடவன். பிரியமானவர்களை, ஒருவேளை இன்னும் நீங்க அந்த மேன்மையான ஸ்தானங்களை அடையலையா? இன்னும் நான் அந்த மேன்மையான அந்த ஸ்டேட்டஸ்க்கு நான் இன்னும் வரல, நான் இன்னும் தாழ்த்தப்பட்டு இருக்கிறேன், நான் அடைக்கப்பட்ட வாசலுக்குள்ளாக நான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களை, நீங்க தளர்ந்து விடாதீங்க. தேவன் உங்களை உயர்த்துகிற நேரம் வந்து விட்டது. அவர் இப்ப இப்படி உங்களை சிறுமைப்படுத்துற நாட்களுக்கு சரியாக தேவன் நம்மளை என்ன செய்கிறாராம்? மகிழ்ச்சியாக்குகிறாராம். துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு நம்ம என்ன செய்கிறார்? அவர் சரியாய் நம்மளை என்ன செய்கிறார்? மகிழ்ச்சியாக்கிறார். பிரியமானவரே, பிரியமானவர்களே, ஆகையினால நம்ம இன்னும் மேன்மை அடையலையே அப்படின்னு சொல்லி என்ன செய்யாதீங்க, வருத்தப்படாதீங்க. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, அப்பா, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன் என்று சொன்னீரே அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் கண்ட எல்லா மேன்மைகளும் அப்பா உங்களால வந்தது ராஜா. ஆண்டவரே, நீர் மாத்திரம்தான் அப்பா எங்க ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறீர் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் கண்ட எங்களுடைய வாழ்க்கையில அனுபவிக்கிற ஒவ்வொரு மேன்மையும் ஒவ்வொரு இன்பமான காரியத்துக்கும் காரணர் நீங்க தான்ப்பா. ஆண்டவரே, எங்களுடைய முயற்சியோ எங்களுடைய காரியமோ எங்களுடைய பலனோ எங்களுடைய பணமோ இல்ல சுவாமி. ஒருவேளை நாங்கள் அப்படியாக எங்கள் மனதில் எங்களை நாங்கள் பெரிதுபடுத்தியிருந்தோம் என்று சொன்னால் தேவரீர் எங்களை தயவாய் மன்னிங்க சுவாமி. அப்பா, மேன்மையான இடத்தை நாங்க இன்னும் அடையாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் தேவரீர் எங்களை உயர்த்துவீராகப்பா. எங்கள் தலைகளை உயர்த்துவீராகப்பா ராஜா. எங்களுடைய கொம்புகளை உயர பண்ணுவீராக ராஜா. ஆண்டவரே, எங்களுடைய கரத்துல நாங்க எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. அப்பா, ஒவ்வொருத்தரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாம் திறங்க ராஜா. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க. திருமணம் தடைகளை எல்லாம் உடைத்து போடுங்க சுவாமி. வீடு இல்லாதவர்களுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்துங்கப்பா. உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் சுவாமி எங்களை உயிர்ப்பிக்கட்டும் ராஜா. நீரே கனத்திற்கும் நீரே மேன்மைக்கு உரியவர் சுவாமி. எல்லா துதி கனம் மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இப்ப இயேசு மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆகையினால இதுவரைக்கும் நாம் சில மனிதர்களை குறித்தோ சில காரியங்களை குறித்தோ நாம் மேன்மை பாராட்டியிருந்தோம் என்று சொன்னால் தேவனிடத்துல மன்னிப்பு கேட்டு, அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, நான் அந்த இடத்துல எல்லாம் நான் உங்களை நான் பெரிதுபடுத்தாமல் எங்களுக்கு உதவி செய்த மனிதர்களை நான் பெரு பெருமைப்படுத்தி விட்டேன், அவர்களை பெரிதுபடுத்தி விட்டேன், என்னுடைய சு சுயமான முயற்சிகளை நான் பெரிதாக பேசிவிட்டேன், எங்களை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி தேவனோடு ஒப்புரவாகி விடுங்கள் பிரியமானவர்களே. ஆகையினால நாம் என்ன செய்யணும்? மேன்மை பாராட்டுகிறவர்கள் கர்த்தரை குறித்து மாத்திரம்தான் நாம் என்ன செய்யணும்? மேன்மை பாராட்ட வேண்டும். நம்மளுடைய காரியங்களை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார்.
இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த மோட்டிவேஷனல் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. எப்படி நீங்க ஷேர் பண்றதுனால நீங்களும் என் கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்கிறீர்கள் என்று மறக்க வேண்டாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும். Thank you. God bless you.